சொன்னபடி உயிர்த்தெழுந்தார், சொல் தவறா நம் இயேசு. Praise the Lord. எல்லாருக்கும் இன்றைய நாள் வேத தியானம் எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு இவ்விதமாய் பாவிகளால் தமக்கு விரோதமாய் செய்யப்பட்ட விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். நாங்கள் எந்த விதத்திலும் இந்த உலகத்திலே வருகிற பாடுகள் நிமித்தம் நாங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. இயேசுவை கவனித்து பாருங்கள். அவர் சிலுவைக்கு சிலுவைக்கு போகும் முன்பதாக பாவிகளுடைய கரங்களிலே நான் ஒப்பு கொடுக்கப்பட்டு மூன்றாம் நாள் நான் உயிரோடு எழுந்திருப்பேன் என்று சொல்லி எதிர்காலத்தை குறித்து அவர் அறிந்திருந்தபடியினாலே அவர் எந்தவித சோர்வு சோர்வுக்கும் உட்படவில்லை. நாங்களும் இயேசுவை நோக்கி பார்ப்போம். சிலுவையில் அறையப்பட்ட அவருக்கு எங்களுடைய பாவங்களுக்காக அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார். நாங்கள் இந்த வேளையிலும் அவரை நாங்கள் நோக்கி பார்க்கும் பொழுது நாங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க அவர் உதவி செய்வார். பிதாவே, இந்த வேளையிலும் எங்கள் ஆவி ஆத்மா சரீரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் எப்பொழுதும் உம்மை போல சந்தோஷமாக இந்த முடிவை சந்தோஷமாக வாழ்ந்து நித்தியத்தை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக எங்களுக்கு நீர் உதவி செய்வார் செய்வீராக. உங்களுடைய கரங்களில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் இந்த ஜெபத்தை கேட்டபடியால் நன்றி சொல்கிறோம். வீடியோ பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீங்கள் தான் பொறுப்படுத்தி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஜெப தேவைகளுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ள விரும்பினால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஆமேன்.